உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய, எனவே அந்த மாதிரி நேரத்தில் நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அனைவருமே நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் எல்லாம் காத்திருக்கு என்ற டீட்டெயில்டான விஷயங்களை ஜோதிட ரீதியாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் உங்களது உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து, சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து, மற்றவர்களுக்கு மனதார கூட தீங்கிழைக்காமல் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி உடனடியாக நீங்களும் பயன்பெற்று எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் முப்பதாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவானும், பதினோராம் இடத்தில் சனி பகவானும், பத்தாம் இடத்தில் புதனும், ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் பொருளாதாரம் வளர்ச்சி நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் உங்களுக்கு மனம் கோணாமல் வகையில் நடந்து கொள்ளக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பா இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களது பொருளாதார நிலை கண்டிப்பா உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. தொழில் புரியும் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது வியாபாரத்தில் இருக்கு. உங்களது வியாபார வளர்ச்சியை பற்றி நீங்களே கொஞ்சம் மனசுல சந்தோஷத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பொருளாதாரமும் அதன் மூலமாக முன்னேறும். இன்றைய தினம் புதிதாக சில அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய ஒரு யோகம் சிலருக்கு அமைந்துள்ளது. எனவே அசைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பா இருக்கக்கூடிய வலுவான சூழ்நிலை இருக்குங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களது குழந்தைகளுடைய வருங்காலத்திற்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்க குழந்தைகளுக்காக நீங்க பிளான் பண்ணுங்க. ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையும். சூப்பரான ஒரு நாளா இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன விஷயங்களை நீங்க மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு கவலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க அனுமதிக்காதீங்க நண்பர்களே. சின்ன சின்ன கவலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது சந்தோஷத்தை கெடுத்துவிடும் என்பதால் அதை பத்தி நீங்கள் ஒரி பண்ணிக்காம சின்ன விஷய கவலைகளை நீங்கள் கண்டிப்பாக அதை ஒதுக்கி விடுங்கள் நண்பர்களே.
இன்னைக்கு வியாபாரிகள் என்னதான் வியாபாரம் சூப்பராகவே இருந்தாலும் முதலீடுகள் எதுவும் செய்யாதீங்க. இன்னைக்கு முடிந்தவரை முதலீடுகளை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாள் முழு முழுக்க வந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களுக்கு எது எதெல்லாம் சந்தோஷத்தை தருமோ அனைத்து முயற்சிகளையும் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவதற்காக இன்றைய தினம் மேற்கொள்வார். அதை நினைக்கும் பொழுதே உங்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தம் கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல வகையான சூப்பரான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. உங்களது அன்புக்குரிய உங்களது மனதிற்கு இனியவருடன் நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பான காதல் வலையில் சிறப்பான ஒரு இன்புறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வேலையில சில சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுகிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. எனவே வேலை மாற்றங்கள் குறித்த விஷயங்களை நீங்க கவலைப்பட தேவையில்லை. சிலருக்கு பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுதுங்க. எனவே நிறைந்த நன்மைகள் நிறைந்த மகிழ்ச்சியான தினமாக அனைவருக்குமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இந்த தினம் உங்களுக்கு ஓய்வு நேரத்துல உங்களுக்கு புதிதாக சில ஆக்கப்பூர்வமான ஐடியாக்கள் தோன்றக்கூடிய யோகம் இருக்கு. ஓய்வு நேரத்தை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான சுய மதிப்பீட்டை நீங்கள் உருவாக்கி கொள்ள பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தின அளவுக்கு எப்பயுமே இருந்ததில்லை அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஆனந்தமான ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. உங்களது மனதிற்கு இனியவருடன் உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகமான தினமாக, ஒரு ரிமார்க்கபிளான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திடீர்னு சில பயணங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் திகைச்சு போவீங்க. இன்றைய தினம் உத்தியோகத்துல கூட உங்களை மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வது உங்களுக்கு மன நிம்மதியை தருங்க. உங்களது குழந்தைகளுக்காக நீங்க இன்னைக்கு பிளான் பண்ணுங்க. உங்களுக்காக சுய மதிப்பீடை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நன்மைகள் சூப்பரா நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாத்தணும்னா ஜோதிட ரீதியாக ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் முன்னதாகவே வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய நாளை நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்க உங்களுக்கு அவகாசம் இருக்கும். ஸோ முந்தின நாளே நமது வீடியோ வந்துறதுனால ஜோதிட ரீதியாக ஒரு நண்பனை போல ஆலோசனைகள் உங்களுக்கு நமது வீடியோக்கள் மூலமா கிடைக்கும். அதற்கு நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தியிருந்தா தான் முடியும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. அற்புதமான ஆதரவு எங்களுக்கு கிடைக்கிறதுனால நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் நமக்கு ஆதரவு கொடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது எல்லோ கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்திருந்த பொறுப்புகள் மற்றும் நெருக்கடியான சில சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் மறையும். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு பெருமூச்சு ஒரு அளவுக்கு உங்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளை சிறப்பாகவே அமையுங்க. போதாக்குறைக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால மகிழ்ச்சிகள் கண்டிப்பா அதிகரிக்குங்க. சில எதிர்பாராத திடீர் பயணங்கள் மூலமாக நீங்கள் அதிர்ச்சி ஆவீங்க. சில திகைக்க வைக்க வகையில் உங்களுக்கு பய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அனுபவங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஆசானாக கண்டிப்பா உங்களுக்கு அது அமையும். எனவே அனுபவங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் அதுல லாபகரமாகவே அமையுங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு பொறுப்புகள் இருந்து வந்திருந்த நெருக்கடிகள் குறையுங்க. மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது காதலர் மூலமாக நல்ல மாற்றமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் கணவன் மனைவி இடையே நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சில அனுபவங்கள் பயணங்கள் மூலமாக உங்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அன்பு நிறைந்த நாள்ங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உங்களிடம் அன்பு செலுத்துவாங்க. உங்களது வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் போதா போதிய அன்பை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு எந்தெந்த வகையெல்லாம் சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த வகையில் உங்களது மகிழ்ச்சியை அதிகரிக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்வார். அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தம் பெருகும். அன்பு மழையில் நனையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு ஒற்றுமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுங்க. எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் உங்க தயவுனால் அடைவேங்கிறது நான் எதிர்பார்க்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பத்தின ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கணும்னா தாராளமாக தயங்காமல் கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரிவிங்க. நான் அனைத்து கருத்துக்களுக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன் நண்பர்களே. ஸோ உங்க கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப வேல்யூபிளான ஒன்று, அதை தெரிவிங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள், அது ரொம்ப முக்கியம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய புதியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு rasi palangal மூலமாக ஒரு நாள் முன்னதாகவே கிடைக்கும். உங்களது நாளை நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கணும். மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற விஷயத்தோட நாளை தினம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.